Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கடந்த இரண்டு தேர்தலுக்கு வரைக்குமே ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு சுத்தினாங்க. அது என்ன பாட்டுனா ஞாபகம் வந்துருச்சு. ஸ்டாலின் தான் வராரு, வாயில வைக்க போறாரு, இதுதான் மக்களோட முடிவு. இந்த பாட்டை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புகழ்பெற்ற பாட்டு, உலக புகழ்பெற்ற பாட்டு. இந்த ஸ்டாலின் அரசுக்கு இந்த தமிழக மக்கள் வாக்களித்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்ச பாவத்துக்கு இவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை மிக சிறப்பாக செஞ்சு இன்றைக்கு தமிழக மக்களுடைய பெயரை உலக அளவுல, சர்வதேச அளவுல நாரடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா பெண்கள் பாதுகாப்புல இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு கேள்விக்குறியான களத்துல நிக்குது. இது வட மாநிலமா இல்ல தமிழ்நாடா என்று கேள்வி கேட்கக்கூடிய இடத்திற்கு இன்றைக்கு தமிழகத்தை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறது இந்த திராவிட மாடலின் விடியா அரசு. கேட்டா நாங்கள் தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறோம், நாங்கள் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோம், நாங்கள் பெண்களுக்கு விடியல் பயணம் விட்டுருக்கோங்க அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கக்கூடிய இந்த அரசு அவர்களுடைய பாதுகாப்புல கோட்டை விட்டுருக்கே, அவருடைய பாதுகாப்புல கோட்டை விட்டுருக்கு. இதே பெண்களுக்கு ஒரு பாதிப்புன்னு காவல்துறைக்கு போனாக்க உடனடியாக வழக்கு பதிவு செய்து வழக்கு எடுக்காமல் அவர்களை அலைக்கழிக்கக்கூடிய வேலையை இந்த காவல்துறை செய்திருக்கிறது கடந்த காலங்கள்ல. அது மட்டும் கிடையாது தோழர்களே, வழக்கு புகார் கொடுக்க வந்தவங்க மேலே அதை திருப்ப பார்த்த நடவடிக்கைகள்லாம் நடந்திருக்கிறது. உதாரணத்துக்கு இரண்டு வழக்குகள் சொல்றேன். இப்ப சமீபத்துல முந்தானேத்து இரண்டு தினங்களுக்கு முன்பு அயனாவரத்துல ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், கல்லூரி பெண், ஆட்டோவில தான் போவாங்க அவங்க. அவங்களுடைய தந்தை வந்து லாரி ஓட்டுநர், கனரக வாகனம் ஓட்டுநர். அந்த பெண் கூட ஒரு பெண் தோழி இருக்கிறாங்க. அந்த பெண் தோழியின் மூலமாக ஒரு எட்டு ஆண் நண்பர்கள் வந்து சேர்றாங்க. அந்த பெண்ணுக்கு பெயர் சொல்ல விரும்பல, அந்த பெண்ணுக்கு சேர்றாங்க. அந்த பெண்ணை, அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உயர் ரக சாக்லேட்டுகள், பரிசு பொருட்கள் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த எட்டு பேரும் அந்த சீரழிக்கிறாங்க அந்த பெண்ணை. அந்த பெண்ணை சீரழிச்சு தொடர்ச்சியாக ஒரு வருட காலமாக இது நடந்து வந்து கொண்டிருக்கிறது. அப்ப பெண்ணினுடைய உடல்நிலையின் மீது சந்தேகப்பட்ட அந்த தந்தை என்ன பண்றாருன்னா, காவல்துறையில அயன அயனாவரம் காவல்துறையில போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. இந்த சம்பவம் நடந்தது சிந்தாதிரிப்பேட்டைங்க, அந்த காவல் நிலையத்துக்கு போங்க, நீங்க இங்க ஏங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வரீங்கன்னு அங்கிருந்து துரத்தி விட அந்த தந்தை அங்கிருந்து சிந்தாதிரிப்பேட்டைக்கு போயிட்டு அங்க இருக்க காவல்துறையில புகார் கொடுக்கிறாரு. புகார் வழக்க வாங்கி உடனடியாக வழக்கு பதிவு செய்யாம காலம் தாழ்த்தி அழைக்க வைக்கிறாங்க. இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவிடுறாரு. பெரும்பாலும் இந்த வழக்குகள் வந்து பெரும்பாலும் விவாதிக்கப்படல, ஊடகங்கள்லயோ எதிலையும் விவாதிக்கப்படல. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் எக்ஸ் வலைதளத்துல பதிவிட்ட பிறகுதான் இந்த விஷயம் பூதாகரமாகுது. எல்லா ஊடகங்களும் அதன் பிறகு விவாதிக்கப்படுது. அது வரைக்கும் பெருமையாக பெரும் ஊடகங்கள் எதுவுமே விவாதிக்கப்படவில்லை இந்த விஷயத்தை. அப்ப உடனடியாக கைது நடவடிக்கைகளை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. உடனடியாக கைது நடவடிக்கைகள் இப்ப தொடங்கி இருக்கிறாங்க.
இது ஒரு விஷயம், அலங்கரிக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த சம்பவம் இரண்டு தினங்களுக்கு முன்பு நடந்தது. இது ஒரு சம்பவம். இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம், இதுதான் உயர் நீதிமன்றமே காரி துப்புன சம்பவம். தமிழ்நாடு அரசை பார்த்து மூஞ்சிலேயே காரி துப்புன சம்பவம் இதுதான். அண்ணா நகர்ல ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இந்த வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி அண்ணா நகர்ல ஒரு பெண் குழந்தை இதே மாதிரி பாதிக்கப்படுது. வீட்டுக்கு தண்ணி கேன் போட வரவன் பக்கத்து வீட்டுக்காரன், அவனால அந்த பெண் குழந்தை பாதிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு நபர் கிடையாது, அந்த சம்பவத்துல ஒரு நாலஞ்சு நபர்கள் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கும்பொழுது அந்த பெண்ணினுடைய தாயார் என்ன பண்றாங்கனாக்க, காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. அண்ணா நகர் காவல் நிலையத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தும் அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கவும் இல்லை, அந்த வழக்கும் பதிவு பண்ணல. தொடர்ச்சியாக அந்த பெண்ணும் ஒரு வருடமாக சீரழிக்கப்பட்டு வந்திருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த பெண்மணி போக போக அந்த தாயார், அந்த பெண் குழந்தையுடைய தாயார் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்க, அது சிறுமிங்க, ஒரு பன்னெண்டாவது என்னமோ படிக்கிறாங்க அந்த சிறுமி, அந்த வழக்கை வாங்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த தாயாரையே மிரட்டக்கூடிய வேலையை அவங்க பார்த்திருக்காங்க காவல்துறையினர். வழக்கை வாபஸ் வாங்குன்ற மாதிரி நிர்பந்தத்தை அந்த தாயாருக்கு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தாயாருடன் போன அவர்கள் சொந்தக்காரர்களையும் அந்த தாயாரையும் சம்பந்தப்படுத்திய கொச்சையாக பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை மருத்துவமனையிலேயே லிப்டுக்கு ஓரமா நிக்க வச்சு ஒரு காவல்துறையை என்ன பண்றாங்கன்னா, காவல்துறை என்ன பண்றாங்கன்னாக்க ஒரு வீடியோ எடுக்கிறாங்க, வாக்குமூலம் வாங்குறாங்க. அப்ப அந்த பெண்ணினுடைய தாயார் கூட இல்ல. இதே முதல்ல விதிமுறை, சட்ட விதிமுறை மீறல். காவல்துறை சீருடையில பெண்ணினுடைய தாயார் இல்லாமல் அல்லது வேறொரு பாதுகாவலர் கூட இல்லாம அந்த பெண்ணுகிட்ட வாக்குமூலம் வாங்குறதே மிகப்பெரிய தவறு. அதுவும் ஒரு சிறுமி வாக்குமூலம் வாங்குறது தவறு. இந்த நிலையில ஒரு வாக்குமூலத்தை வாங்கி அதை வீடியோ பதிவு செஞ்சு அந்த வீடியோ இணையதளத்துல லீக் ஆயிருக்கு. அந்த மாரிதாஸ் எல்லாம் இருக்கிறான் இல்ல, அந்த மொல்ல மாதிரி அவன்லாம் லீக் பண்ணியிருக்கான். ஒரு மைனர் பொண்ணு பாலியல் வழக்கு அடையாளம் தெரியக்கூடாது, பெயர் கூட வெளியே தெரியக்கூடாது. இப்ப இவ்வளவு ஒரு விதி, இவ்வளவு சட்ட இறுக்கங்கள் இருக்கும் போதே அந்த சிறுமியினுடைய வாக்குமூலம் இணையதளத்துல வைரல் ஆகுது. அப்போ சமூக வலைதளங்களை எப்படி கிடைச்சது? காவல்துறை எடுத்த அந்த வீடியோ சமூக வலைதளங்களை எப்படி போனுச்சு? அப்போ இவ்வளவு கொடுமை. அது மட்டும் இல்லாமல் அந்த தாயாருடன் கூட ஆண் நண்பரை கையை முறுக்கி அடிச்சு விரட்டி இருக்காங்க, வழக்கு பதிவு பண்ண முடியாதுன்னு. ஏன்னா அந்த குற்றவாளி இருக்கிறார்ல, அவருக்கு அரசியல் பின்புலம் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னாடி நிறைய பேர் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதனால அரசியல் பலம் இதுக்கு பின்னாடி இருக்கிறதாக சொல்லப்படுறதால காவல்துறை உடனடியாக அந்த அண்ணா நகர் சிறுமியினுடைய வழக்கை எடுக்கல, அலைக்கழிச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அந்த வழக்குகளை கையில் எடுத்திருக்கு அந்த அண்ணா நகர் காவல்துறை. அப்புறம் இந்த வழக்கு இந்த எல்லாம் இந்த வீடியோ எல்லாம் லீக் ஆகுது, வைரல் ஆகுது, அது பிறகுதான் வழக்கு பதிவு செய்யப்படுது. இவ்வளவு விஷயம் நடக்கும்போது உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, ஏங்க இந்த பெண்ணினுடைய வாக்குமூலம் எப்படிங்க லீக் ஆனுச்சு? அப்ப காவல்துறை வந்து வழக்கு பதிவு பண்ணாம எதுக்குங்க அந்த தாயாரை அலக்கழிக்கணும்? அவர்களின் மீதே வழக்குகளை திருப்பி விடுறதுக்கு எதுக்குங்க காவல்துறை வேலை பார்க்கணும்? எதற்காக இவ்வளவு அலட்சியமாக காவல்துறை செயல்படுது? அதனால எங்களுக்கு காவல்துறையின் மீது நம்பிக்கை இல்லை, இந்த வழக்கை நாங்க சிபிஐக்கு மாற்றோம்னு சொல்லிட்டு கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் சிபிஐக்கு மாற்றி அந்த வழக்கை உத்தரவிட்டிருக்கார்கள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள். இது எவ்வளவு பெரிய அவமானம் இந்த தமிழ்நாட்டுக்கு, இந்த தமிழக காவல்துறைக்கு ஒரு கரும்புள்ளி இல்லையா? அந்த சம்பவம் நடந்து இப்ப அயனாவரம் சிறுமி சம்பவம் நடந்திருக்குது. இந்த சம்பவத்திலும் காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு பண்ணாம அலைக்கழிச்சு அப்புறமா தான் வழக்குகளை வாங்கியிருக்காங்க. இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்த காவல்துறை அலட்சியத்துல ஈடுபட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க சொல்லுங்க, ஏங்க இது வந்து தனிநபர் செய்த சம்பவங்க, ஒரு தனிநபரை வந்து அரசு வந்து ஆள் வச்சு கண்காணிக்க முடியுமா? தனிநபர் குற்றங்களை அரசு ஆள் வச்சு கண்காணிக்க முடியுமா? இந்த தனிநபர் குற்றங்களை தடுக்கிறது அவ்வளவு எளிது இல்லைங்க அப்படின்னு நீங்க ஒரு சப்ப கட்டு கட்டலாம், சப்ப முட்டு கொடுக்கலாம். சரிங்க, அதுவே அரசு துறை சார்ந்த கல்வி நிறுவனங்கள்ல இதே பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கிறது, ஆசிரியர்கள் பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கிறது, ஒரு பள்ளி கல்வித்துறையின் கீழ் வரக்கூடிய ஒரு பள்ளியில ஒரு பாலியல் குற்றங்கள் நடந்திருக்கிறது, அதை என்னங்க சொல்லுவீங்க? இதுக்கும் அரசுக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? ஒரு சில சம்பவங்களை நான் இன்றைக்கு சொல்றேன் பாருங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே இருக்கக்கூடிய காந்தி குப்பம் கிராமத்துல செயல்பட்டு வந்த ஒரு தனியார் பள்ளியில எட்டாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் தேசிய மாணவர் படை பயிற்சியாளர், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் சம்பந்தப்பட்டுள்ளார்னு புகார் வந்திருக்கு. இதுதான் நம்ம அந்த நாம் தமிழர் தம்பி ஒருத்தர் என்சிசி வாத்தியாரா இருந்துகிட்டு பெண்களின் மீது அத்துமீறினார் இல்லைங்களா, அந்த சம்பவம் இது. இந்த சம்பவம் இந்த ஆட்சியில தான் நடந்தது. இன்னொன்னு பாருங்க, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே ஆலங்கொம்பு அரசு பள்ளி மாணவிகளுக்கு, அதாவது பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட பதினெண்டிலிருந்து ஒன்பது வயதிற்கு உட்பட்ட மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் நடராஜன். இது பள்ளி கல்வித்துறையின் கீழ் வரக்கூடிய அரசு பள்ளி. இதற்காவது அரசு பொதுக்கே பொதுப்பேத்துக்குமா? சரி, அண்ணா நகர் அயனாவரத்துல தான் ஒரு தனிநபர்கள் போய் செஞ்சுட்டாங்க, அரசு துறை சார்ந்தவர்கள் கிடையாது, அதனால அவர்கள் எல்லாம் எப்படி கண்காணிக்க முடியும்னு கேக்குறீங்க. இதெல்லாம் அரசு துறையோட சம்பந்தப்பட்ட குற்றங்கள் தானே. அப்ப இதுக்கு முதல்வர் பதில் சொல்வாரா? சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் பதில் சொல்வாரா? அடுத்து பாருங்க, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே மூன்றாம் வகுப்பு மாணவிக்கு முத்து என்ற எழுபத்தி இரண்டு வயது முதியவர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். அது கூட தனிநபர் குற்றம்னு வச்சுங்க. அடுத்து பாருங்க, கோவை மாவட்டம் வால்பாறை அரசு கலைக்கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தற்காலிக பேராசிரியர் சதீஷ்குமார், ராஜபாண்டி, முரளிராஜ் மற்றும் லேப் டெக்னீஷியன் அன்பரசு ஆகிய நான்கு பேர்கள் மீது மாணவிகள் புகார் அளிச்சிருக்காங்க. இது எங்க? கோவை மாவட்டம் வால்பாறை அரசு கலைக்கல்லூரியில். இதுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? இப்ப நீங்க கை கழுவிட்டு போயிடுவீங்களா? அப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஆட்சி நடத்த துப்பு இல்ல, தைரியம் இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து பாருங்க, திருச்சி மேலப்புதூர் மேலப்புதூர் பகுதியில் டிஇஎல்சி நிர்வாகத்திற்கு உட்பட்ட பிஷப் ஹைமன் நினைவு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக உள்ளவர் கிரேஸ் சகாயராணி. இவரது மகன் சாம்சன் டேனியல், வயசு வந்து முப்பத்தி ஒண்ணு, லால்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல மருத்துவராக இவர் பணியாற்றி வருகிறாரு. பள்ளி ஹாஸ்டலில் தங்கி மாணவிகளுக்கு பள்ளி ஹாஸ்டல்ல தங்கி இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு, விடுதி மாணவிகளுக்கு மருத்துவம் பார்ப்பது போல் ஆறு மாத காலமாக அங்க தங்கி இருந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் எந்த லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்க்கறது? இதுக்கும் அரசுக்கும் பொறுப்பு இல்லை, நீங்க கை கழுவி விட்டுட்டு போறீங்களா? ஏன்னா பள்ளி கல்வி பள்ளி கல்வித்துறையை தனியார் மயமாக்கிட்டீங்களா என்ன? அடுத்து பாருங்க, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு அருகே உள்ள பாப்பநாடு பகுதியை சார்ந்த இருபத்தி மூணு வயது பெண் பாலி கூட்டு பாலியல் நாலு எத்தனை பேர் நான்கு பேர் நான்கு பேர் சேர்ந்து அந்த தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதியில் உள்ளக்கூடிய பாப்பநாடு பகுதியை சார்ந்த இருபத்தி மூணு வயது பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. இதுல பதினேழு வயதுடைய சிறுவனும் அடக்கம். இதெல்லாம் வட இந்தியாவில் நடக்கக்கூடிய செயல்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டுல இது உட்புகுந்திருக்குன்னா இந்த அரசு எந்த அளவிற்கு இந்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு பற்றி எந்த அளவுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு என்பதை பாருங்க. அடுத்து பாருங்க, பதினேழு வயது கல்லூரி மாணவி திருச்சி சூப்பரண்டென்ட் அலுவலகத்துல போய் எஸ்பி ஆபீஸ்ல போய் ஒரு செப்டம்பர் மூணாம் தேதி ஒரு புகார் ஒன்றை கொடுக்குறாங்க. அதுல லால்குடி அருகே சிறுமருதூர் கிராமத்தை சார்ந்த சிலம்பரசன் என்பவர் அமைச்சர் ஒருவரின் ஓட்டுநர் என கூறி அவரது ஐந்து நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. எப்படி? இதெல்லாம் கேட்கும் போது அப்படியே தலையை சுத்துது. சிலம்பரசன் என்பவர் அமைச்சரோட ஓட்டுநர், டிரைவர் அப்படின்னு சொல்லி இவங்களோட ஐந்து நபர்களுடன் சேர்ந்து அந்த பதினேழு வயது கல்லூரி மாணவியை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க, அமைச்சருடைய டிரைவர்னு சொல்லிக்கிட்டு. அடுத்து பாருங்க, அண்ணா நகர் சிறுமி. இதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அண்ணா நகர் சிறுமி. அப்போ இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு பாலியல் வக்கிர கொடுமைகள் தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல தனிநபர் குற்றங்களை வந்து தடுக்க முடியாது, அதை வந்து விழிப்புணர்வு தான் ஏற்படுத்த முடியும், அரசால தடுக்க முடியாதுன்னு நீங்கள் வாதம் வைத்தால் கூட அரசு சார்ந்த நிறுவனங்களிலும் அரசு சார்ந்த கல்வி நிறுவனங்களிலும் இத்த நிறுவனங்களிலும் இத்தகைய பாலியல் குற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இதற்கு அரசு பொறுப்பு இருக்குமா? இல்லது தனியார் தனியார் கிட்ட நாங்க பள்ளி கல்வித்துறையை ஒப்படைச்சிட்டோம்னு கைகழுவி விட போகுதா? அப்ப இந்த திராவிட மாடல் அரசு என்னதான் நாங்கள் மகளிருக்கு விடியல் பயணம் விட்டோம், நாங்கள் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் தரோம், நாங்க பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் தரோம் அப்படின்னு சொன்னால் கூட இந்த பெண்களினுடைய உயிருக்கு நடமாடுவதற்கு கூட பயப்படக்கூடிய ஒரு நிலையே இன்றைக்கு தமிழ்நாட்டுல இந்த திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சி காலத்துல நடக்குது. இதற்கு இந்த தமிழக முதல்வர் என்ன சொல்ல போகிறார்? காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய உம் இந்த தமிழக முதல்வர் என்ன சொல்ல போகிறார்? காவல்துறை இன்றைக்கு வரக்கூடிய வழக்குகளை துரிதமாக விசாரிக்காம, துரிதமாக அந்த வழக்குகளை பெற்றுக்கொண்டு வழக்கு பதிவு பண்ணாம காலம் தாழ்த்தி அலக்கழிக்குது. இதுக்கு இந்த தமிழக முதல்வர் என்ன பண்ண போகிறாரு? இதற்கெல்லாம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா தமிழக முதல்வர்? காவல்துறை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு, அல்லது இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, எதிர்கட்சிகள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்னு வழக்கம் போல கை கழுவிட்டு போயிடுவாரா? சொல்லுங்க. அப்ப இந்த தமிழக முதல்வரை எதற்காக ஓட்டு போட்டு இந்த பெண்கள் இந்த ஆட்சியில் அமர்த்தினார்கள்? எதற்காக இந்த தமிழக மக்கள் வாக்களித்து உங்களை ஆட்சியில அமர்த்தினாங்க?
அப்ப தமிழ்நாடு வட மாநிலமாக மாறுவதற்கு நீங்கள் அச்சாரம் போடுறீங்களா? அப்போ இந்த தமிழகத்தினுடைய பெண்களினுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளா இருக்கு. மதுவும் போதைப் பொருள் கலாச்சாரமும் இந்த தமிழ்நாட்டுல ஆறா ஓடிக்கிட்டு இருக்குது. அதனாலதான் அந்த மதுவினாலும் போதைப் பொருள்கள் உட்கொள்வதாலும் தான் பெண்களின் மீதான குடும்ப வன்முறையும் பெண்களின் மீதான சமூக வன்கொடுமைகளும் இன்றைக்கு அதிகரித்திருப்பதற்கு காரணம் அந்த போதை வஸ்துக்கள் தமிழகம் முழுவதும் அதிகரித்திருப்பதும் இந்த மதுப்பழக்கம், மதுவிற்கு அடிமையான ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்கி விட்டதன் விளைவுதான் இந்த பெண்களின் மீதான வன்கொடுமைகளுக்கும் பெண்களின் மீதான அத்துமீறல்களுக்கும் ஒரு காரணமா இருக்குன்னு நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோங்க. அதற்கு இந்த தமிழக அரசு தான் முழுமையா பொறுப்பு இருக்கணும். ஏன்னா இன்றைக்கு சிறுவன், ஒரு பதினேழு வயது சிறுவன் இந்த பாலியல் குற்றத்துல ஈடுபடுறான், கூட்டு பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறான்னா அவனுடைய மனநிலை என்ன? அப்ப பள்ளியில நீங்க என்ன போதிக்கிறீங்க? என்ன போதிச்சு அவனை வளர்க்குறீங்க? அப்ப பள்ளி கல்வித்துறை எதற்காக தான் இருக்கு? மாணவர்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் சமூக பொறுப்புள்ளவர்களாக உருவாக்குவதற்கும் தானே இந்த பள்ளி கல்வித்துறை. அப்ப இந்த பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த காவல்துறை போதை மருந்துகளை தடுக்குவதற்காக நீங்க உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த காவல்துறை எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இதை விட கேடு கெட்டது என்ன தெரியுங்களா? இந்த போதைப் பொருள் விஷயத்துல உயர்நீதிமன்றம் மீண்டும் தமிழக அரசை கண்டிச்சிருக்குது. பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தமிழக அரசை வன்மையா கண்டிக்குது. இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்குவதற்கு நீங்கள் எந்த விதமான ஒரு செயலும் செய்யல, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களா, இல்ல நாங்க ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கட்டுமா போதைப் பொருள் தடுப்பதற்கு அப்படின்னு அன்றைக்கே சென்னை உயர்நீதிமன்றம் அன்றைக்கும் காரி துப்பனுச்சு. அப்ப சிபிஐ வழக்குகளை மாத்திருக்கு, காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாம நீங்க போதைப் பொருள் தடுப்பதற்கு உங்களுக்கு கையாலாகத்தனம் லாய்க்கு இல்ல உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் ஒரு தடவை காரி துப்பி இருக்கு இந்த தமிழக அரசை பார்த்து. அப்ப தொடர்ச்சியாக தமிழக அரசு எங்கதான் இருக்குது, சட்ட ஒழுங்கை எங்கதான் நிலைநாட்டுது? ஒரு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாரு, பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்கள்ல எங்க பார்த்தாலும் வெட்டுறது. இன்றைக்கு பாருங்க, அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒருத்தனை வந்து ஒரு ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஆஹ் சர்பதிவாளர் அலுவலகத்துல போயிட்டு பெட்ரோல் ஊத்தி எரிக்க முயற்சி பண்ணியிருக்கிறான். இப்ப நேத்து ஒரு கொலை சம்பவம் அரங்கேறி இருக்குது, நடு ரோட்லயே வெட்டி இருக்கிறாங்க ஒரு டிரைவர். அப்ப சட்ட ஒழுங்கு சந்து சிரிச்சிட்டு இருக்கு. காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய கையாலாகாத முதல்வரால் காவல்துறை இன்றைக்கு சீரழிஞ்சிட்டு இருக்கு. காவல்துறை எல்லாம் தான் இன்னைக்கு வீடியோ போடுறதுக்கும் யூடியூபரா மாறிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தமிழக அரசு கண்காணிக்காம, பள்ளி கல்வித்துறையை கண்காணிக்காம, போதைப் பொருள் நடமாட்டத்தை கண்காணிக்காம, பெண்களுடைய பாதிப்புகளை பாதிப்புகளை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வன்கொடுமைகளுக்கு எதிராக நிற்காம, அதன் மீது உடனடி நடவடிக்கை எடுக்காம இன்றைக்கு தமிழகத்தை சீரழிவு பாதையில் கூட்டிச் செல்கிறது இந்த விடியா அரசு. இந்த விடியா அரசுக்கு சரியான பதிலடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மக்கள் கொடுப்பாங்க, ஆட்சியில் இருந்து அகற்றுவாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சி நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த முகத்திரையை ஒவ்வொரு நாளும் நாம் கிழிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.